வணக்கம், உங்கள் sathish arumugam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட 1946இல் பாலிட்டிலையும் வரும், ஹிஸ்ட்ரி மாடர்ன் இந்தியாவிலையும் வரும். அடிக்கடி ஒரு 3 கொஸ்டின்ஸ் சில டைம் வந்திருக்கு. குறைந்தது 1 or 2 questions வர ஏரியா, ஆனால் குழப்பிக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோம். பார்த்தோம் அப்படின்னா அட்லியிலேருந்து ஆரம்பிக்கிறோம். அட்லியே இட்லின்னு ஞாபகம் வச்சுக்கோ. லேபருக்கெலாம் வந்து இட்லி காப்பி குடு, அதாவது அட்லி, அட்லிக்கு இட்லி, லேபர் அட்லி எந்த பார்ட்டி அப்படின்னு கேட்பாங்க. லேபர் பார்ட்டி தொழிலாளர் கட்சி. காப்பி குடு கேபினட் தூதுக்குழு, கேபினட் தூதுக்குழு. அதை வந்து அறிவித்தது வந்து அட்லி பிரதமர், அவர் தான் அறிவித்தார். அதில் கேபினட்டில் வந்து 3 பேர் இருப்பாங்க. ஏற்கனவே ஷார்ட்கட் பார்த்துருப்போம், அந்த இன்னொரு முறை சொல்கிறேன். A to பியில் ஸ்டாப் போட்டு காப்பி குடிக்கிறோம். A to பியில் ஸ்டாப் போட்டு A Alexander, B Pethick Lawrence, A to B copy போட்டு, காப்பின்றது காபினெட், ஸ்டாப் போட்டு, சாரி ஸ்டாப் போட்டு காப்பி குடிக்கிறோம். ஸ்டாஃபோர்ட் கிரிப்ஸ், சரிங்களா? இந்த 3 பேர். 1946 லேபர்லாம் வந்து 24 மணி நேரமும் வேலை பார்க்குறாங்க. 46 4 6 24, ஓகேங்களா? கேபினட் மிஷன் வருது. கேபினட் மிஷன் வந்து அடுத்தது என்ன சொல்கிறாங்க, இடைக்கால அரசாங்கம், ஐக்கிய இந்தியா, அதாவது இந்திய பிரிவினை இல்லை, அது தனி கொஸ்டின்ஸாகவே நம்ம கேபினட் மிஷன் பார்க்குற அளவுக்கு நிறைய இருக்குது. இதில் மெயினாக வந்து இடைக்கால இந்தியாவில் வர அந்த போர்ட்ஃபோலியோ மினிஸ்டர் யார் தலைவர், எந்த மினிஸ்ட்ரி பார்க்குறாங்கன்ற கொஸ்டின்ஸ் அடிக்கடி கேட்பாங்க, கேட்டிருக்காங்க. அதில் குழப்பம் இருக்குது. அந்த இதில் நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். இடைக்கால இந்தியா, அந்த காப்பி இட்லிலாம் இருக்குல்ல, இடையில வேவலன்னு சொல்கிறாங்க. வயசு பையன் தானே, சாப்பிடு ஒழுங்காக, வேணும்னாலும் பரவாயில்ல. அதாவது வைஸ்ராய் இடைக்கால இந்தியாவில் அதை இடைக்கால அரசாங்கம், இடைக்கால இந்தியாவில் இடைக்கால அரசாங்கம், அதை வந்து interim government அப்படின்னுவாங்க, ப்ரொவிஷனல் கவர்மெண்ட் தற்காலிக அரசாங்கம்னு சொல்லுவாங்க. இடைக்கால அரசாங்கம் இடையில இட்லி, அதாவது வேவலைன்னு சொல்லி சொன்னால் வயசு பையன் தானே சாப்பிடு, வயசுன்றது வைஸ்ராய். அப்போ இருந்த வைஸ்ராய் வந்து வேவல் இடைக்கால அரசாங்கம் உருவாக்கும்போது. அப்போ அடுத்தது நமக்கு நல்லா தெரியும், இடைக்கால அரசாங்கம் எது வரைக்கும் இருந்தது அப்படின்றது 1947 ஆகஸ்ட் 15 வரை இருந்ததால் அடுத்த வைஸ்ராய் யார், கடைசி வைஸ்ராய் மவுண்ட் பேட்டன். அப்போ 2 பேருமே இருந்தாங்க. முதல்ல இருந்தது யாருன்னு கேட்டால் அந்த வந்து வேவல் பிரபு. சரி, வைஸ்ராய் ஓகே. அடுத்தது வைஸ் பிரசிடெண்ட் யார், வைஸ் பிரசிடெண்ட் வைஸ்ராயில் அடுத்தது வைஸ் பிரசிடெண்ட் தான் அங்கே பிரதமர். யார் தலைமையில் நியமித்தாங்க? அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, கான்ஸ்டியூஷன் அசம்பிளியில் வந்து இன்டைரக்ட் எலெக்ஷன், டைரக்ட் எலெக்ஷன் கிடையாது. எப்படி நடந்தது அந்த கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. மறைமுக தேர்தல் மூலமாக நடந்த தேர்தலில் 69% வாக்குகள் பெற்று 208 சீட்டு காங்கிரஸ் ஜெயிக்கும், 73 சீட் முஸ்லீம் லீக் ஜெயிக்கும். அப்போ இந்த சீட் நம்பர்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. அதில் யார் எவ்வளோ சீட் ஜெயித்தாங்க அப்படின்றது. கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அது ஒரு தனி டாபிக், அதையும் தனியாக பார்ப்போம். அடுத்தது இதில் வந்து பார்த்தோம் de facto prime minister viceroy வந்து வைஸ்ராய் எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சிலில் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கிற ஜவஹர்லால் நேரு டிஃபேக்டோ PM பிரதமராக வந்து அவரை நியமிக்கிறாங்க. அவர் தலைமையில் தான் பண்ணுறாங்க. ஆனால் வைஸ் பிரசிடென்ட்னு சொல்லுவாங்க எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சில். நேரு ஈஸியாக PM ஆனார். ஈஸியாக இ வந்து executive council vice president, E external affairs minister, C Commonwealth, அதாவது காமன்வெல்த் நாடுகளுக்கான அமைச்சர் அவர் தான். வெளியுறவுத்துறை எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அவர் தான். எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சில் வைஸ்ராய் நிர்வாக குழு அதோடைய துணைத் தலைவரும் அவர் தான். சரிங்களா? முக்கியமான பொதுவாகவே PM கிட்ட ஆரம்பத்தில் ஜவஹர்லால் நேரு இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியுறவுத்துறை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் கண்ட்ரோலில் தான் இருக்கும். அப்படியும் ஞாபகம் வச்சுக்கலாம். நேரு ஈஸியாக. ஓகேங்களா? அடுத்தது வல்லபாய் பட்டேல். பாய் பாய் ஹாய் பாய் வல்ல பாய் பாய்ன்னு சொல்கிறோம். பாய் சொல்கிற ஆளுக்கு ஹாய் சொல்கிறோம். ஹாய் ஹச் வந்து ஹோம் உள்துறை, ஐ வந்து இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராட்காஸ்டிங் தகவல் மற்றும் ஒளிபரப்புத்துறை. ஹாய் பாய் ஹாய். ஓகேங்களா? அடுத்தது பல்தேவ் சிங். பல்வாள் தேவன் எப்படி இருப்பான்? நல்லா போருக்கு தயாராக இருக்கிற மாதிரி பாகுபலியில் வர பல்வாள் தேவன் வந்து நல்லா டிஃபென்ஸ் போருக்கு ரெடியாக இருப்பான். பாதுகாப்புத்துறை பல்தேவ் சிங். பல்தேவ் சிங் வந்து பாதுகாப்புத்துறை பல்வாள் தேவன். அடுத்தது ஜான் மாத்தாய். ஜான் மாத்தாய் வந்து இண்டஸ்ட்ரீஸ் அண்டு சப்ளை தொழிற்சாலை மற்றும் வழங்குதல். இப்போ பார்த்தீங்கன்னா மாதா கிட்ட தொழிற்சாலை வச்சு கொடு அப்படின்னு கேட்குறோம். மாதா அம்மா கிட்ட தொழிற்சாலை வச்சு கொடு. நம்மளாம் குரூப் 4 கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். நிறைய பணக்கார வீட்டு பசங்களாம் சாதாரணமாக அம்மா தொழிற்சாலை வச்சு கொடுமான்றாங்க. மாதா தொழிற்சாலை வச்சு கொடு, மாத்தாய் தொழிற்சாலை. அடுத்தது Rajaji education and arts. Rajaji தெரியும். இங்கே வந்து ஒரு சர்ச்சையான விஷயம் குலக்கல்வி திட்டம், கல்வி மற்றும் கலை. அதை அப்போ யார் இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ராஜாஜி. அதுக்கு முன்னே இடைக்கால அரசாங்கம் யார் யார் சேர்ந்து அமைப்பாங்க அப்படின்னா முஸ்லீம் லீக், காங்கிரஸ். முதல்ல வந்து முஸ்லீம் லீக் வந்து அதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ரிஜெக்ட் பண்ணிட்டு அப்புறம் திரும்ப சேருவாங்க. ரிஜெக்ட் பண்ணிட்டு டைரக்ட் ஆக்ஷன் டே ஆகஸ்ட் 16 1946 அந்த டேட் கேட்பாங்க. Mohammed Ali Jinnah direct action day நேரடி நடவடிக்கை நாளுக்கு கூப்பிடுவார்.
இந்த தொழிலாளர்கள்லாம் அப்புறம் இட்லி வேகலை அந்த பிரச்சனையில் டைரெக்டாக ஆக்ஷன் பண்ணுறாங்க. இடையில வந்து வேவலை அப்படின்னு சொல்லி டைரெக்டாக ஆக்ஷன் பண்ணுறாங்க. 24 மணி நேரம்னு மறுபடியும் நான் வச்சுக்கிங்க. 16 8 ரெண்டையும் கூட்டோம்னா 24, 46 4 24, 24 24 வந்துடும். 24 மணி நேரமும் ஆகஸ்ட் 16 டைரக்ட் ஆக்ஷன் டே. ஓகேங்களா? அடுத்தது அவங்க மறுத்துட்டு திரும்ப ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கும் போர்ட்ஃபோலியோ அந்த ஈக்குவலண்டாக கொடுப்பாங்க. ஈக்குவலண்டாக மீன்ஸ் அவங்க ரெப்ரசன்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி, பிரதிநிதித்துவத்துக்கு ஏற்ற மாதிரி. அடுத்தது பாபா ஒர்க்ஸ் மைன்ஸ் பவர், அதாவது வேலை, சுரங்கம், ஆற்றல். ஹோமி ஜஹாங்கீர் பாபா அது தெரியும். அணுசக்தியில் வந்து பவர் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அது தெரியலனாலும் விட்டுருங்க, அணுசக்தி திட்டத்தோட தந்தை அவர் தான். அது தெரியலனாலும் பாபா, சாமி பாபா வந்து மைன்ஸில் ஒர்க் பண்ணுற பவர் எனக்கு கொடு. பாபா ஒர்க்ஸ் பண்ணுறது எங்கே? மைன்ஸில் ஒர்க் பண்ணுற பவர், ஆற்றலை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட வேண்டுறோம். அடுத்தது Rajendra Prasad food and agriculture, அதாவது பிரசாத், பிரசாத் அப்படியே பிரசாதம்னு முடிங்க தமிழில். பிரசாதம், பிரசாதம்ன்றது என்ன கொடுப்பாங்க? ஃபுட்டு கொடுப்பாங்க, உணவு கொடுப்பாங்க. பிரசாத் ஃபுட், பிரசாதம். ஆசிப் அலி, ஆசப் அலி, அருணா ஆசப் அலியோட ஹஸ்பண்ட். அதனால தான் அவங்க அருணா ஆசப் அலி அப்படின்னு சொல்லி வரும். ஆசப் அலி வந்து ரயில்வேஸ் அண்ட் டிரான்ஸ்போர்ட். என்ன ஆசை மைதிலியே அப்படின்ற பாட்டை கேட்டவுடனே நமக்கு யார் ஞாபகம் வருவாங்க அப்படின்னா டிஆர் ஞாபகம் வருவாங்க. என் ஆசை மைதிலியே, ஆசை, ஆசப் அலி, டிஆர் டிரான்ஸ்போர்ட், டிஆர் வந்து ரயில்வேஸ். ஜெகஜீவன் ராம் லேபர், தொழிலாளர் துறை. ஜெகஜீவன் ராம் லேபரை வந்து லேபுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கெமிஸ்ட்ரி லேபில் என்ன வச்சு பண்ணுவோம்? ஜக்கு, ஒரு ஜக்கில் வந்து அந்த பியூரட் பிப்பட் என்னென்னு சொல்லுவோம், அதெல்லாம் மறந்து போச்சு ஸ்கூலில் படித்தது. அந்த இதெல்லாம் வந்து ஜக்கு மாதிரி இருக்கும். கெமிஸ்ட்ரி லேபுன்னாவே ஜக்கு மாதிரி இருக்கும். ஜெகஜீவன் ராம் லேப், லேபர். லியாகத் அலி கான் ஃபினான்ஸை வந்து அள்ளி கொடு, ஃபினான்ஸை அள்ளி கொடு, அள்ளின்றதை அள்ளி அப்படின்னு வச்சுங்க. அள்ளி கொடு, ஃபினான்ஸை நிதியை அள்ளி கொடு, நிதி. அள்ளியே இன்னொரு இடத்துல வரும், குழம்பக்கூடாது. ஹாசன் பார் அலிகான், ஹாசன் பார் அலிகான். அதை வந்து ஆசப் அலி ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், அதனால் அந்த அலியை போட்டு குழப்பிக்க வேணாம். அடுத்தது ஹாசன் ஃபார் அலிகான். கமலஹாசன் பாரு ஹெல்த்து நல்லா இருக்குது. ஹெல்த்து வந்து உடல்நலம் இல்லை சுகாதாரம் சொல்லுவாங்க. ஹெல்த் மினிஸ்ட்ரி யார் இருந்தா அப்படின்னா ஹசன் ஃபார் அலி கான். காசன் முன்னாடி கமல்னு பேரை போட்டுங்க, கமலஹாசன் ஃபார், காசன் ஃபார் ஹெல்த்து நல்லா வச்சுருக்கிறாரு. ஓகேங்களா?
அடுத்தது டிடி சந்திரிகர். டிடி சந்திரிகர் சந்தில் தான் காமர்ஸ் நல்லா நடக்கும். ரிச் ஸ்ட்ரீட் நிறைய சந்தில் பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை முக்குட்டில் தான் வந்து கடை நிறைய இருக்கும். காமர்ஸ் வணிகம் எங்கே நடக்கும் அப்படின்னா, வர்த்தகம் வணிகம் இதெல்லாம் வந்து எங்கே நடக்கும் அப்படின்னா சந்தில் நடக்கும். சந்திரிகார், சரிங்களா? சந்தில் காமர்ஸ் நடக்குது. அடுத்தது அப்துல் ராப் நிஸ்தார். நீ ஸ்டார், நிஸ்டார் அப்படின்றாங்க. நீ ஸ்டார் ஆனாலும் கம்யூனிகேஷன் எல்லாரு கூடயும் வச்சுக்கோ. பெரிய ஆள் ஆகிட்டாலும் சரி, நீ ஸ்டார் ஆனாலும் கம்யூனிகேஷன் நல்லா வச்சுக்கணும் எல்லாரு கூடயும். யாரையும் வந்து பழசை மறக்கக்கூடாது. அடுத்தது ஜோகேந்திரநாத் மண்டல், அதாவது ஜேஎன் மண்டல். லா, நான் அந்த லா படித்து படித்து பாலிட்டியில் கான்ஸ்டியூஷன் அது இது ஆர்டிக்கல் இதெல்லாம் படித்து படித்து மென்டல் ஆகிடுவோம் பொழுது. மண்டல், ஜேஎன் மண்டல், லா சட்டம், சட்டம் வந்து மண்டல், மண்டல் மாதிரி சட்டம் பேசுகிறோம். எப்படி வேணாலும் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது இது இடைக்கால அரசாங்கம் எப்போ வந்தது அப்படின்றதே கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கலாம். இடையில சாப்பிட்டு வா, சாப்பிட்டு எஸ்இபி சாப், செப் வந்து செப்ட்டு, செப்டம்பர் 2 2 சாப்பிட்டு செப்டம்பர் 2 1946. இது எல்லாமே எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1946 நடக்குது. இதை எல்லாமே ஒரு குயிக் ரீகேப் பண்ணுறோம். இடைக்கால அரசாங்கம் 1946 செப்டம்பர் 2 பிரதமர் வந்து நேரு தலைமையில் அமைக்கப்பட்டது. இதுக்கான மினிஸ்ட்ரி ஷார்ட்கட்டோடு பார்த்துட்டோம். இது எதோட ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா கேபினெட் தூதுக்குழுவோட ரெக்கமெண்டேஷன். அதில் யார் யார் இருந்தாங்க? அலெக்சாண்டர் கிரிப்ஸ், பெத்திக் லாரன்ஸ். அதை யார் அனுப்பிச்சாங்க? அட்லி. அவங்க என்ன party? Labour party. Muslim League இதில் வந்து கலந்துக்கிட்டாங்களா இடைக்கால அரசாங்கத்தில்? முதலில் தயங்கி பின் கலந்து கொண்டார்கள். முதலில் மறுத்தார்களானா ஆமாம் மறுத்தார்கள். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா செப்பரேட் பாகிஸ்தான் இல்லை அப்படின்னு சொல்லி. இதன் அடிப்படையில் கொண்டு வரப்பட்டது என்னென்னா டைரக்ட் ஆக்ஷன் டே. இதில் பொதுவாக காலவரிசை மாதிரி கொடுப்பாங்க. கேபினெட் தூதுக்குழு, இடைக்கால அரசாங்கம், டைரக்ட் ஆக்ஷன் டே இதெல்லாம் கொடுத்தாங்கன்னா அந்த ஆர்டர் படி கரெக்டாக அடுக்கணும். அந்த கொஸ்டின்ஸும் கேட்டிருக்காங்க. அப்புறம் அவங்க வந்து கலந்துக்கிறாங்க. இது எது வரைக்கும் இருக்குது, எதன் அடிப்படையில் இது அமைக்கப்பட்டது, இந்த ரேஷியோ மினிஸ்ட்ரி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷன் அசம்பிளி, அரசியல் நிர்ணயிப்பு சபை, அது எப்படி செலக்ட் பண்ணாங்கன்னா 10 லட்சம் பேருக்கு ஒரு ஆளுன்னு சொல்லி ஏற்கனவே நடந்த எலெக்ஷன், கான்ஸ்டியூஷன் அசம்பிளிக்கு நடந்த எலெக்ஷனில் இது பண்ணியிருப்பாங்க. அதில் 208 பேர், 73 பேர் முஸ்லீம் லீக், இதில் 208 பேர் காங்கிரஸ். அது இல்லாமல் ஆஜ்மீர் அந்த மாதிரி ஒரு தலைமை ஆளுநர் அந்த இதுலேருந்து ஒரு 4 பேர் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம தனி கொஸ்டின்ஸை பார்ப்போம். இதை கொஞ்சம் நல்லா குயிக்காக ரிவைஸ் பண்ணிட்டீங்கன்னா மறக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இங்கே ஃபாஸ்ட்லேருந்து போகணும், இன்ஸ்டியூட் வச்சுருந்தா நான் ஸ்ட்ரக்சராக அப்படி ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பத்துலேருந்து போகலான்னு பார்க்கலாம். நமக்கு அதெல்லாம் நோக்கம் இல்லை, எதையாவது சொல்லணும். முக்கியமான விஷயம் எங்கே பசங்க தடுங்குவாங்க தடுமாறுவாங்க, எது ரொம்ப முக்கியம், அந்த மாதிரி செலக்ட் பண்ணி இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கலாமா? உங்கள் கமெண்ட்ஸ் எதிர்பார்க்கப்படுகிறேன். வெற்றி நமதே, வேலை நமதே, நாளையும் நமதே.